இந்த நாளிலும் ஆண்டவர் ஒரு வார்த்தையின் மூலமாய் நம்மோடு இடைப்பட போகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 8வது வசனம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஒரு மனிதர் நல்ல உயர்வுல இருக்கும் பொழுது பணம், மனிதர்களுடைய கூட்டம், இப்படி பலவித காரியங்களை கண்டுதான் உலகத்துல அப்படிப்பட்ட மனிதர்களை மற்றவங்க நேசிப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. பாவிகளாய் இருக்கும் பொழுது அவர் நமக்காக மரித்தாராம். அதாவது அவங்க பாவத்தை ஆண்டவர் நேசிக்கலைங்க, பாவத்தை வெறுக்கிறார், அவர்களை நேசிக்கிறாருங்க. அவங்க ஆத்துமா அழிந்து விடக்கூடாது, அவர் பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும் என்கிற கட்டாயத்தின் நிமித்தமாக தான் அவர் நமக்காக சிலுவை ஏற்றுக்கொண்டாருங்க. நம்மேல வைத்த அன்பினால பிதா தம்முடைய சொந்த குமாரனையே மரிப்பதற்காக ஒப்பு கொடுத்திருக்கிறார்னா, உங்களை நேசிக்கிற ஒரு தெய்வம் உங்களோட இருக்கிறாருங்க, உங்களை கண்ணோக்கி கொண்டு இருக்கிறார்.